போர் நடக்கு.
ஆமா, அர்ஜுனனுக்கும் நடக்கும் போது என்ன என்ன செய்கின்றார்?
கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் போர் நடக்கும் போது அங்க என்ன செய்கின்றார்? இவர் இங்கிருந்து வில் தொடுக்க, அவர் அங்கிருந்து வில் தொடுக்க, அங்க எப்படி பானம் போட்டு போர் நடக்கு?
ஆமா, வில் தொடுக்க எப்படி எப்படி நடக்கின்றது?
பார் பார் என்று சொல்லி பாரமன்னன் போட்டவானோ,
பார்ப்பார் என்று சொல்லி பாரமண்ணம் போட்டவானா,
எம்ம பார் பார் என்று சொல்லி பாரமன்னன் போட்டவானோ,
பார்ப்பார் என்று சொல்லி பாரமண்ணம் போட்டவானா,
மாரிமழை போல பானம் போடியே, எம்ம மாரிமழை போல பானம் போடியே, அந்த மன்னர்களும் சண்டையது போலே.
போடியே போடியே, பார்ப்பார் என்று சொல்லி பாரமண்ணம் போட்டவானா.
பார் பார் என்று சொல்லி பாரமன்னன் போட்டவானோ, அடுத்தபடியா மாரிமழை போல பானம் போடியே, அந்த மன்னவர் சண்டையது போலே. என்ன அரவக்கானை இவர் தொடுக்க கருடக்கானை போட்டாருத்தா,
அரவக்கானை இவர் தொடுக்க கருடக்கானை போட்டாருத்தா,
இவன் அரவக்கானை இவர் தொடுக்க கருடக்கானை போட்டாருத்தா,
அரவக்கானை இவர் தொடுக்க கருடக்கானை போட்டாருத்தா,
இவன் வாயுக்கானை இவர் தொடுக்க வருடக்கானை போட்டாருத்தா,
வாயுக்கானை இவர் தொடுக்க வரணக்கானை போட்டாருத்தா,
மாரிமழை போன அங்க பானம் அதுதான் மொழிய,
மாறி மாலை போல எங்க பானமாது தான் பொழிய,
இந்த வாயுக்கானை இவர் தொடுக்க வருடக்கானை போட்டாருத்தா,
வாயுக்கானை இவர் தொடுக்க வருணக்கானை போட்டாருத்தா,
அந்த ஆணை செவி கிளம்ப ஆயிரம் கோடிக்கானை,
ஆன செவி கிளம்ப ஆயிரம் கோடி காணே,
எம்ம குதிரை செவி கிளம்ப கோடான கோடிக்கானை,
குதிரை செவி கிளம்ப கோடான கோடி காணே,
அந்த அர்ஜுனமே கர்ணம் மன்னம் போடே, அந்த அர்ஜுனமே கர்ணம் மன்னம் போடே, அந்த ஆயிரம் பானம் அது போடியே,
அவன் போரே போரே, பார்ப்பார் என்று சொல்லி பானம் போட்டவா.
எம்ம பாரமன்னன் போட்ட பானம் அர்ஜுனமே காணம் அது போடி, அந்த ஆயிரம் பானம் மழை போடியே. ஏ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பானம் போடுறாங்க.
பானம் போடுறாங்க, பானம் போடுறாங்க.
எப்படி போடுறாங்க? எப்படியா பானம் போடுறாங்க? ஆனால் வாயுக்கணை இவர் தொடுக்க வருணக்கணை போட்டறுத்தா, அரவக்கணை இவர் தொடுக்க கருடக்கணை போட்டறுத்தா,
ஆமா, போட்டறுத்தார், கருடக்கணை போட்டறுத்தார்.
ஆணை செவி கிளம்ப ஐயாயிரம் கோடிக்கணை.
ஐயாயிரம் கோடிக்கணை.
ஆணை செவி கிளம்புனா எப்படி?
ஆன செடி கிளம்பு அப்படின்னா அதாவது
அதாவது இப்போ ஒரு பத்து பதினஞ்சு யானை ஓடுனா எப்படி புழுதி பறக்கும்,
ஆமா புழுதி அப்படியே பறக்கும்.
அத மாதிரி குதிரை செவி கிளம்ப கோடான கோடிக்கணை.
ஆமா, கோடான கோடிக்கணை
அர்ஜுனன் போடும் சண்டை அகிலமெல்லாம் நடுநடுங்க,
அகிலமெல்லாம் நடு நடுங்க,
கர்ணனவன் போடும் சண்டை கைலாசம் நடுநடுங்க,
கைலாச நடு நடுங்க,
ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கு.
ஆமா.
சண்டை நடக்கும் போது தேரோட்டியாக இருந்த சல்லியன் பார்த்தான்.
நடக்கும் பொழுது ஆமா.
என்ன செய்கின்றார்?
என்ன செய்கின்றான்?
கர்ணமகாராஜன் நாகபாசத்தை கையில் எடுத்தார்.
கையெடுத்தார்.
கையில் எடுத்து அர்ஜுனன் மேல நாகபாசத்தை போட்டு அர்ஜுனனை இன்னையோட கொன்றணும், போற இதோட முடிச்சிடணும் என்று கர்ணனவர் நாகபாசம் கையில் எடுத்து அர்ஜுனனுக்கு குறி வைத்தார்.
ஆமா. போட்டு கொன்றணும். ஆமா. முடிச்சிடணும். ஆமா. கையிலெடுத்து குறியை வைக்கின்றார்.
ஏன்னா கர்ணனுக்கு தெரியும் தன்னுடைய குறி தப்பாது என்று இவர் நினைச்சிட்டு குறி வைக்காரு.
என்ன? ஆமா என்று
குறி வைக்கும் போதே தேரோட்டியா இருந்த சல்லியன் சொல்லுகிறார்.
ஆமா
என்ன சொல்லுகின்றார்?
சொல்லுகின்றான். என்ன சொல்லுகின்றான்?
ஏ கர்ணா, நாகபாசத்தை அர்ஜுனனுடைய மார்புக்கு குறி வைனார்.
ஏ கர்ணா, குறிவை மார்புக்கு குறிவை, மார்புக்கு குறிவை.
என்ன சொன்னாரு? அர்ஜுனனுடைய கர்ணன் கேட்டாரா?
ஆமா கேட்பாரா?
என்ன நினைக்காரு?
என்ன நினைக்கின்றார்?
என்ன சொல்றாரு சல்லியன் கிட்ட?
ஆமா.
சல்லியா, உன்னுடைய வேலை தேரோட்டுவது, நீ தேரோட்டுற வேலையை மட்டும் பாரு, எனக்கு எங்க பானம் போட்டு எப்படி கொள்ளணும்னு எனக்கு தெரியும், நீ தேரோட்டுற வேலையை மட்டும் பார் என்று சொன்ன உடனே சல்லியன் பார்த்தா என்ன செய்கின்றார்?
என்ன? ஆமா. பாரு. ஆமா. எனக்கு தெரியும். ஆமா. சொன்ன உடனே பார்த்தான். என்ன செய்கின்றான்?
என்ன செய்தா?
என்ன செய்கின்றான்?
நான் ஒன்றும் சொல்லப்பா, நீ பானத்தை போடுன்னா.
சொல்லல. நீ போடு, நீ போடு.
இவர் எங்க குறி வச்சாரு?
எங்க குறி வைக்கின்றார்?
அவன் மார்புக்கு குறிவைன்னு சல்லியன் சொன்னான்.
ஆமா.
அதான் சொல்லுவாங்க, அரண்மனையில பிறந்தாலும் கோட்டையில பெண் பிறந்தாலும் போட்ட புள்ளி மாறாது.
என்னையா? ஆமா. போட்ட புள்ளி ஒரு நாளும் மாறாது,
என்ன எழுதி இருக்கோ அது எழுதுற எழுத்து நடக்கும்.
நடந்தே தீரும்.
இவர் மார்புக்கு குறிவைன்னு சொல்லுவாரு, அவனும் ஒரு நாட்டு மன்னன் தானே, சரின்னு சம்மதிச்சு மார்புக்கு குறி வச்சாரா?
ஆமா. மன்னன் தானே.
இவர் எங்க குறி வைக்காரு?
ஆமா. எங்க குறி வைக்கின்றார்?
ஒரே பானம் அர்ஜுனனுடைய தலை துண்ட போகணும் என்று அர்ஜுனன் தலைக்கு குறிவைத்து நாகபாசத்தை தொடுத்தார்.
ஆமா என்று
அந்த நாகபாசத்தை தொடுக்கும் போது அர்ஜுனனுக்கு பயம் வந்துட்டு, கண்ணா அங்க பாரு, என்ன வருது?
கொடுத்தார். கொடுக்கும் போது ஆமா. கண்ணா அங்கே பார், என்ன வருகின்றது?
நாகபாசம் என்னுடைய சிரசை நோக்கி வருகிறது, நான் எப்படி தப்பிக்கேன்னா பார்த்தார் கண்ணன்.
வருகின்றது. ஆமா. கண்ணன்.
ஒரு நான் இருக்கல்ல, என்ன தாண்டி தானையா உன்ன தேடி வரணும், நான் பார்த்துக்கிடுவேன் என்று கண்ணன் அர்ஜுனனிடத்திலே சொல்லிவிட்டு அவர் என்ன செய்கின்றார்?
ஆமா. நான் இருக்கேன். ஆமா. பார்த்துக்கிடுவேன். ஆமா. சொல்லிவிட்டு என்னையா செய்கின்றார்?
அங்கே தன்னுடைய பெருவீரலால் பெருவிரலால்
திருவீரலாயே
அவன் ரதத்தை தலையில் அழுத்துவாரா அழுத்துவாரா பெருவிரலால்
அவன் ரதத்தை
இவர் ரதத்தை தரையில் அழுத்தும் போது அந்த கர்ணநாமம் போட்டேவார். இவன் அர்ஜுனனுடைய தலையாருக்கு அந்த காளி வண்ணம் போட்டேவார். அந்த அர்ஜுனனின் கிரீடோமதை கிரீடமலையே அது அடித்து மெல்ல திரும்புதையா திரும்புதையோ கிரீடமலையே.
அது அடிக்கும் மெல்ல திரும்போதையா
போராஜா ஏ குறி வச்சது மார்புக்கு குறி வைன்னு சொல்லியும் சொல்லியும் கேட்காமல் தலைக்கு குறி வைத்தார்.
ஆமா, புரிய வைத்தார்.
பானத்தை பார்த்த உடனே என் பெருமாள் கோபாலன் பாதத்தினுடைய பெருவிரலாலே ரதத்தை தரையில ஒரு அழுத்து வாங்கி அழுத்தினார் பாரு.
ஆமா, கோபாலன் பெருவிரலாலே.
ஆ அழுத்தினார் வாரு நேரத்திலே
அழுத்துற நேரத்தில் அர்ஜுனன் தலைக்கு வந்த நாகபாசமானது என்னாச்சு?
ஆ நாகபாசமானது ஆ என்ன என்ன ஆகின்றது?
அர்ஜுனன் தலையில இருந்த கிரீடத்தை தட்டி மறுபடியும் கர்ணன் கைக்கு திரும்பி
ஆ கர்ணன் கைக்கு மறுபடியும் திரும்பியது.
பார்த்தான் சல்லியன்.
ஆ சொல்லிய ஏ கர்ண கர்ணா, ஆ கேட்டாயா கேட்டாயா?
ஏ கர்ணா, நான் சொன்னதை கேட்டாயா? நீ மார்புக்கு குறிவைத்திருந்தால் இந்நேரம் அவனுடைய தலையை நாகபாசம் எடுத்திருக்கும்.
ஆ குறி வைத்திருந்தால் நாகபாசம் எடுத்திருக்கும்.
நான் சொன்னேன், நீ நீ கேட்டியா?
ஆ நான் சொன்னேன், நீ கேட்டியா கேட்டியா?
பார்த்தா கர்ணனுக்கு கோபம் வருது.
பார்த்தான். ஆ கோபம் வருகின்றது.
ஏன்னா குறி தப்பி போச்ச, தப்புன குறியில ஏற்கனவே அவர் கோபத்துல இருக்காரு.
ஆமா. ஆ தப்புல குறியில
ஆமா, ஏ சல்லியா, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
ஏ சல்லியா, நீ தேர மட்டும் ஓட்டு, மத்தவ நான் பார்த்துக்கிடுவேன் என்று மறுபடியும் நாகபாசத்தை தொடுக்க போறாரு.
ஆமா என்று. ஆமா, சல்லியன்.
பார்த்தா சல்லிய பானம் போன பானம் திரும்பி வருது, எடுத்து மறுபடி தொடுனாரு. இவர் எடுத்து தொடுக்க போறாரு.
ஆமா ஆமா,
குந்தி தேவிக்கு கொடுத்த வரம் நினைவுக்கு வருது.
நினைவுக்கு வந்தது.
ஒரு முறைக்கு மறுமுறை நாகபாசத்தை அர்ஜுனன் மேல போடக்கூடாது.
ஆமா, கொடுக்க கூடாது.
ஆகா, அப்ப கர்ணன் கண்ணன் திட்டம் போட்டுதான் எல்லாம் சொல்லியிருக்கான்.
ஆஹா, ஆமா, நினைத்தோ தப்பிவிட்டது.
நம்ம குறி தப்பாதுன்னு நினைச்சோம், நம்ம குறி தப்பிட்டு என்று கையில் எடுத்த நாகபாசத்தை கீழே போட்டார்.
ஆமா, கீழே போட்டார்.
கீழே போட்ட உடனே என்ன செய்தார்?
ஆமா, என்ன செய்தார்?
அவர் கையில் இருக்க பாதத்தை கீழே போட கர்ணனுடைய ரதமானது பூமிக்குள்ள குழியில சிக்கிட்டு.
ஆமா, சிக்கியது.
அது யார் கொடுத்த சாபம்?
யார் கொடுத்த சாபம்?
பூமாதேவி கொடுத்த சாபம் கர்ணனுக்கு.
ஆமா ஆமா, என்னையா
முன்னே ஒரு காலத்துல, அதாவது கர்ண மகாராஜா தெருவிலே நடந்து, அதாவது ரதத்தில் வரும்போது ஒரு சின்னஞ்சிறு குழந்தையானது தரையிலே சிந்தி இருந்த நெய்யை பார்த்து அழுதுகிட்டே இருந்துச்சான்.
வரும் பொழுது. ஆமா ஆமா, என்னய்யா?
என்ன, அந்த நெய் தான் வேணும்னு அழுதுகிட்டே இருந்திருக்கு.
ஆமா.
அப்ப பார்த்தா கர்ணமன்னன் சொன்னாரா, பாப்பா உனக்கு நான் புதுசா வேற நெய் வாங்கி தாரேன், வெண்ணெய் நெய் வாங்கி தாரேன், இது மண்ணில சிந்திட்டு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப பார்த்தா அந்த குழந்தை பிடிச்ச அடம் அப்படிதான் இருக்கும், அந்த நெய் தான் வேணும்னு அழுதுருக்கு.
என்ன? என்ன? ஆமா. வாங்கி தாரேன். அது வேண்டாம் ஆமா. ஆமா. இருக்கும்.
இவர் மண்ணை அள்ளி பிணைஞ்சி பிணைஞ்சின்னா சிக்குன்னு இறுக்கி புழிஞ்சி அந்த நெய்யை அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்காரு.
ஆமா. ஆமா. பெனஞ்சி. ஆமா. ஆமா. கொடுத்திருக்கார்.
கொடுத்திருக்கும் போது ஏதோ ஒரு பெண் அழுக சத்தம் கேட்டுச்சான்.
ஆமா. கேட்டது.
பார்த்தா இது பழைய கதையில சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா ஐயா.
பார்த்தா பூமாதேவி கர்ணமகாராஜாவுடைய கைக்குள்ள இருந்து கண்ணீர் வடிச்சிருக்கான்.
ஆமா. பிரிக்கிட்டாரு.
ஆமா, என்னை பிழிந்த காரணத்தினாலே நாளை ஒரு காலத்துல உன்னுடைய ரதத்தை நேரம் பார்த்து குழிக்குள்ள தள்ளுவேன்
ஆமா. என்னை காரணத்தினாலே குழிக்குள்ளே இறக்குவேன்.
என்று அன்னைக்கு அவ கொடுத்ததா ஒரு வரலாறு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. உண்டு ஆமா.
ஆகையினால் கர்ணனுடைய ரதமானது மண்ணுக்குள்ளே மாட்டியது.
ஆமா. மண்ணுக்குள்ளே மாட்டியது.